PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸு 500 திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக நேற்றைய தினம் டிக்கெட் ஓப்பன் ஆகி எல்லாரும் புக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஆன்லைனில். என்னென்ன திரையரங்குகள் என்று நேற்று வரிசையில் பார்த்தோம். இன்று என்னென்ன திரையரங்குகள் ஓப்பன் ஆகிருக்கு, எந்தெந்த ஊர்களில் கேப்டன் பிரபாகரன் ஓடுதுன்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் 1991ஆம் ஆண்டு RK Selvamani இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரூபினி, சரத்குமார், ரம்யாகிருஷ்ணா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சில்வர் ஜூப்ளி 300 நாள் திரையரங்கில் ஓடி பிரமாதமாக கொண்டாடப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தை இப்போ ஆகஸ்ட் 22 கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று முன்கூட்டியே ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னென்ன திரையரங்கு என்று வரிசையாக பார்க்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமலா திரையரங்கில் ஒரு ஷோ ஓட்டுறாங்க. வடபழனியில் இருக்குது. 9:30 ஷோ, ஒரே ஒரு ஷோ மட்டும் அங்கே ரெகுலர் காட்சிகளை ஓட்டுறாங்க. சென்னை மாயாஜாலில் இருக்க ECR ரோட்டில் 11:10க்கு ஒரு ஷோ. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2:30க்கு ஒரு ஷோ ஓட்டுறாங்க. காசி தேட்டரு அசோக் பில்டரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஷோ ஓடுது. 10 மணிக்கு ஒரு ஷோ ஓடுது, 1:10க்கு ஒரு ஷோ ஓடுது, 4:30க்கு ஒரு ஷோ, 7:45க்கு. கிட்டத்தட்ட சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 திரையரங்கு தான் இங்கே வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இன்னும் ஓப்பன் ஆகும். இன்னைக்கு நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 திரையரங்கு மேலே அங்கே ஓடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னைனா சென்னை சுற்று வட்டாரங்களை பொறுத்த வரைக்குமே செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா SRK Chengalpattu தேட்டரில் 11:15, 2:30 மற்றும் 6:30, 10:15 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலராக 4 ஷோ 27ஆம் தேதி வர செங்கல்பட்டுலேயும் ஓட்டுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் டிக்கெட் ஓப்பன் ஆகலை அப்படின்னு எதிர்பார்ப்புகள் ரொம்ப இருக்கும். ஆனால் இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இன்னும் எல்லா இடங்களையும் 500 திரையரங்கு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓப்பன் ஆகிட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ராஜம் சினிமா காம்ப்ளெக்ஸில் பொறுத்தவரைக்கும் 11:30க்கு ஒரு ஷோ ஓடுது, 6:15. அதே சேலத்தில் பார்த்தீங்கன்னா பிசிஆர் சினிமாக்கில் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு ஒரு ஷோ ஓடுது, 7 மணிக்கு ஒரு ஷோ ஓடுது. அதே சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் மல்டிபிளில் பார்த்தீங்கன்னா 11:15, 2:15 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சேலத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு 3 திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் வெளியிட்டிருக்கிறாங்க. 3 திரையரங்குகளுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டு மகிழலாம். ரெகுலராக ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 26ஆம் தேதி வர ரெகுலராக அங்கேயும் ஓடும். ஏன்னா எல்லா ஊர்லேயும் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்தந்த திரையரங்கு வரிசைகளை கட் அவுட் பேனர்கள்லாம் பிரமாதமாக வச்சிருக்கிறாங்க. கேப்டன் பிரபாகரனுக்கு அப்போ எதிர்பார்ப்பு இருந்ததோ அதுபோல் இந்த ஆண்டும் பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு ஊர்லேயும் டிக்கெட் ஓப்பன் ஆகிருக்கும். உங்கள் ஊர்லேயும் இன்னும் என்னென்ன திரையரங்குல குக்கிராமங்கள்லாம் நிறைய வந்து வெளியே வராது, ஆன்லைன் புக்கிங் வராது, அந்த மாதிரி இருக்கும். உங்கள் ஊர் திரையரங்கு வரிசையும் பொதுவாக வெளியிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆகலை. மொத மொத சென்னையில் மட்டும்தான் first online booking ticket open ஆகி நிறைய புக் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் சீனிவாசாவில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக 4 ஷோ ஓட்டுறாங்க. காலையில் 10:30, 2:30, 6:30 மணி, 10:30 ஷோ ரெகுலராக திருப்பூர் சீனிவாசா தேட்டரில் நீங்கள் பார்க்கலாங்க. அங்கே உள்ள சுற்றி உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா சிட்டியில் பொதுவாக ஓப்பன் ஆகும். அதுபோல் திருப்பூரில் அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாம் ரெகுலராக 4 ஷோ ஓடுது. நீங்கள் குறிப்பாக 26, 27 வரைக்கும் பார்க்கலாம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதே ஊரில் பார்த்தீங்கன்னா உஷா தேட்ரு, உஷா பார்த்தீங்கன்னா அங்கே பொதுவாக 10:30 ஷோ, 2:10, 6:10, 9:15. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உஷா சினி காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரெகுலராக 4 ஷோ ஓடுது. பொதுவாக ஒவ்வொரு திரையரங்குகளையுமே டிக்கெட்டு விநாயகர் பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் புக் பண்ண மாட்டாங்க. நம்ம ஆளுங்களுக்கு பொதுவாக ஆன்லைன் புக்கிங் தெரியாது. இப்போ நிறைய பேர் புக் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தேட்டர்லேயே போய் டிக்கெட் எடுத்து பார்க்கலாம் தாராளமாக. அதுக்காண்டி ஆன்லைனில் தான் நீங்கள் புக் பண்ணி பார்க்கணும்னு கிடையாது. உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா வீடியோ கேட்குற எல்லாருக்குமே எந்தெந்த திரையரங்குகள் என்று நிறைய பேருக்கு தெரியாது. அதனால நம்ம கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகும், அது எங்கெங்கே ஓடுதுங்கிறது உங்களுக்கு தினம் ஒரு அப்டேட் தான். ஏன்னா கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நடிகனுக்குமே இப்படி ரீ ரிலீஸுக்கு ட்ரெய்லரு ஆடியோ லான்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. கேப்டன் பிரபாகரனுக்கு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எப்படி ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள், சினிமா விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் இருந்தாங்களோ அதே எதிர்பார்ப்புடன் இன்று கேப்டன் பிரபாகரனுக்கு இருக்கிறது. டிக்கெட் ஓப்பன் ஆயிரம் என்பது விநாயகர் பொறுத்த வரைக்கும் எல்லா திரையரங்குகளும் வெளியிடுறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 திரையரங்கு மேலே ரிலீஸ் பண்ணுறாங்க. கோவையில் பார்த்தீங்கன்னா சங்கீதாவில் மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் சோமூரில் ஓடுது. 10:40, 2:10, 6:30, 9:30க்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவையிலே 4 ஷோ ரெகுலராக ஓடுதுங்க. நீங்கள் வந்து கோவை சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் அங்கே நிறைய திரையரங்குகள் இருக்கும். குறிப்பாக ஆன்லைனில் இந்த டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. நிறைய புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா டப டப டபடன்னு எவ்வளோ 150 ரூபா 100 ரூபா அப்படிங்கும்போது ரிலீஸும் போது டிக்கெட் ஓரளவு நார்மலாக தான் இருக்கும். அதனால யாருமே எதிர்பார்க்கறது கிடையாது. எல்லாருமே புக் பண்ணிடுறாங்க. இப்போலாம் ஆன்லைனில் பொறுத்த வரைக்குமே ஆன்லைனில் பிரமாதமாக எல்லா இடங்களிலுமே விற்பனை ஆகிட்டு இருக்குது. நம்ம கேப்டன் பிரபாகரன் ஒவ்வொரு திரையரங்கிலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி புக்கிங் பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல இருக்க எல்லாமே காலியாயிருது. அந்த அளவுக்கு ஆன்லைனில் புக்கிங் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. எந்த ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் 2K கிட்ஸ்லேருந்து எல்லாருமே ஆன்லைன் ஷோ பொறுத்த வரைக்கும் ஏன்னா இப்போ கூலி திரைப்படம் வந்திருக்கு, இருந்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் களத்தில் இறங்கி வெற்றிகரமாக ஓடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனுக்கு வரவேற்புகள் அதிகமாக இருக்கிறது. இது வந்து கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா அம்பாள் காம்ப்ளெக்ஸ்னு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா 10:30 ஷோ, 2:30, 6:30, 10:30 ரெகுலராக அங்கு ஒரு 4 காட்சிகள் ஓடப்படுகிறது. கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா 2 இடங்கள்ல வெளியிடப்படுகிறது. 2 இடங்கள் என்பதை தவிர எல்லாமே கேப்டன் பிரபாகரன் நீங்கள் பொதுவாக எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் உங்கள் ஊரில் எந்த கிராமத்தில் ஓடுன்னு குறிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேலம் மற்றும் பார்த்தீங்கன்னா அரூர் இந்த மாதிரி ஊர்கள்லாம் இன்றைக்கி டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். ஏன்னா ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு திரையரங்கு வரிசைகள் ஒவ்வொன்றும் ஆன்லைனில் அப்படியே புக் ஆகிட்டு இருக்குது.
அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்பு சகோதரர்கள் எல்லாருமே மதுரையை பற்றி கேட்டிருந்தாங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா சண்முகா சினிமாவில் பார்த்தீங்கன்னா 6:30 ஷோ 10:30 ஷோ தான் ஓடுது ஸ்க்ரீன் 2வில். ஏன்னா மதுரையை பொறுத்த வரைக்குமே சுற்று வட்டாரங்களில் கேப்டன் திரைப்படங்கள் அதிகமாக அங்கே மதுரையில் ஓடும். இன்னும் பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சக்தி தேட்டர் நிறைய இருக்குது. அந்த தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 20க்கு பிறகு இன்னைக்கு கூட ஓப்பன் ஆகும், இல்லை நாளைக்கு ஓப்பன் ஆகும். மதுரையை சுற்றி நிறைய திரையரங்குகளில் இந்த படங்கள் ரிலீஸ் பண்ணப்படும். ஏன்னா மதுரையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்கு உள்ளது. மதுரை தான் ஒரு நிர்ணயிக்கும் ஒவ்வொரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. அங்கே உள்ள திரையரங்கு பார்த்தீங்கன்னா சண்முகா திரையரங்குல 6:30 10:30 ஷோ ஈவினிங் ஷோ தான் போட்டிருக்காங்க. நைட் ஷோவும் மிட் நைட் ஷோவும் போட்டிருக்கிறாங்க. அங்கே உள்ள சுற்று வட்டார கிராம மக்கள் அங்கேயே பார்த்துக்கலாம். தென்காசி மற்றும் நாகர்கோயில் இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தென்காசியை சுற்றி பார்த்தீங்கன்னா பத்மா இந்த மாதிரி பாக்கியலட்சுமி தேட்டரில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுரண்டை கவிதா திரையரங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஷோ தான். இதே போல் 10:30 ஷோ, 2:30 மற்றும் 6:30 10:30 இந்த மாதிரி 4 ஷோ வந்து சுரண்டை கவிதா தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் ஓடும். அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஆலங்குளம் டிவி மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ரெகுலராக 4 காட்சிகள் ஓட்டப்படும். 10:30, 2:30, 6:30. அதனைத் தொடர்ந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10:15 இந்த திரைப்படங்கள் கேப்டன் பிரபாகரன் அங்கே ரிலீஸ் படும். திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பாம்பே தேட்டரு அந்த மாதிரி அந்த திரையரங்கில் வெளியிடப்படும். நாகர்கோயில் திரு கார்த்திகை தேட்டரில் இந்த திரைப்படங்கள் 4 ஷோ ரெகுலராக ஓட்டப்படும். ஏன்னா ஆன்லைனில் இன்னும் புக் ஆகல. இந்தந்த திரையரங்கில் தான் கேப்டன் பிரபாகரன்கள் குறிப்பாக வெளியிடப்படுகிறது. 500 திரையரங்கு என்பது இன்னும் பல திரையரங்குகள் என்பது உங்களுக்கு மொத்தமாக நாளைய தினத்தில் எல்லா திரையரங்கு பட்டியலையும் நம்ம குறிப்பாக விடலாம். பொதுவாக கேப்டன் பிரபாகரன் பொறுத்த வரைக்கும் சென்னை மற்றும் கோயம்புத்தூர், சேலம், தென்காசி, அதனைத் தொடர்ந்து மதுரை, திருப்பூர், இந்த மாதிரி திருச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பிஜிஆர் மகாலில் பார்த்தீங்கன்னா 11:30 மற்றும் 2:30, 6:30, 10:30 ஷோ ரெகுலராக ஓட்டுறாங்க. திருச்சி மற்றும் மதுரை இந்த மாதிரி செங்கல்பட்டு, கோவை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. பொதுவாக சேலத்தில் இந்த திரைப்படங்கள் வெளியிடுறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கரூர் போன்ற திரையரங்குகளையும் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. எல்லா ஊர்களிலுமே கேப்டன் பிரபாகரன் ஆன்லைன் டிக்கெட் ஓரளவு ஓப்பன் ஆயிடுச்சு. இன்னும் இதை விட அதிகமாக ஆன்லைன் டிக்கெட்டு இன்று ஓப்பன் ஆகும், நாளையும் ஓப்பன் ஆகும். என்னென்ன திரையரங்கு என்று உங்களுக்கு வரிசையாக நான் கொடுக்குறேன். இன்னும் அதிகமாக திரையரங்குகளை நான் உங்களுக்கு கன்ஃபார்மாக டெய்லி கேப்டனோட பிரபாகரன் எங்கெங்கே ஓடுதுன்னு உங்களுக்கு ரெகுலராக கொடுக்குறேன். இது தவிர உங்கள் ஊர்களில் எந்தெந்த ஊர்களில் ஓடுகிறது நான் விடுபட்டிருந்ததெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் வெற்றி நடை போடுவதற்காக திரையரங்கு ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்களும் சரசரன்னு ஓப்பன் பண்ணுங்கள். கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் 500 திரையரங்கு நாளையும் மற்ற வீடியோ வெளியிடலாம்.